அவளுங்க இந்த சூப்பரா சார் வேற அவன் வாயே பார்த்துருக்கு.
ஆமா, இப்பதானே எல்லாம் வேலைக்கு வந்தீங்க, அதுக்குள்ளேயும் சாப்பிட உட்காந்துட்டீங்க. எப்ப
ஏ சூப்பர் சார் கிளம்பி அவ்வளோ நானே சொன்னேன். இங்க ரெண்டு வேலையை பார்க்காம திண்டு புட்டு இருக்காங்க. தீனி மாடுங்க.
சாயந்தரம் வேலைக்கு முடிஞ்சு போகும்போது என்ன வேலை பார்த்துருக்கீங்கன்னு பார்த்துட்டு தான் உங்களுக்கு சம்பளம் கொடுப்போம், சரியா? வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டுல இருக்கிறீங்க, வேலை ஒண்ணும் நடந்த மாதிரி தெரியலையே. இப்ப உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, என்ன வேலை பார்த்தா? போகும்போது நீ என்ன வேலை பார்த்தேன்னு காட்டுமா, அப்பதான் உனக்கு சம்பளம் தருவோம். நீ என்னமோ பெருசா படிச்சிருக்கேன்னு சொன்னா என்ன ஒண்ணுமே வேலை பார்க்காம உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்க?
படிச்சவே வேலைக்கு தான் போவான், வேலை பார்க்க மாட்டான்.
இது எந்த ஊர்லடா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க முட்டா பயல. சாப்பிட்டு சீக்கிரம் வேலையை பாருங்க. நீ வேலை பார்த்திருக்கல, அதுக்குரிய காசை மட்டும் வாங்கிக்க.
நீ கொடுக்கணும்டி.
காலையில வந்து என்னென்ன பண்ணிருக்க சொல்லு பாப்பா.
காலையில வந்து தோண்டிடுங்க, அது கிடக்க, அதுக்கப்புறம் சைன் போட்டுருவேன். அதுக்கப்புறம்
தூங்குன.
கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சது, தூங்குறா கூட கஷ்டப்பட்டு செஞ்சது. இது வந்துருச்சுன்னு எழுப்பி விட்டேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா நீ கொடுக்கணும் சேர்த்து. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட first part, second part, third part எங்கள் சேனலில் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோருக்கும் ஷேர் பண்ணி இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
அந்த அம்மா கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நான் ரொம்ப வயசு கம்மி.
எத்தனை வயசு? அறுபத்தி மூணா? தெரியும் உங்களுக்கு?
இல்ல, எனக்கு இருபது இருபது வயசு தான்.
தூங்குவோம். தூங்குவோம்னு சொன்னானே வந்து ஆக்டிங் போட்டுட்டு பாரு.
வேலை கூடாது.
வாடா வாடா தூங்குவோம். வாடா கூட்டு இடத்துல தூங்குவோம்டா.
அங்க போங்கடா.
இல்ல அவன் வந்து தூங்குவோம்டா. வாடா, அந்த இருக்குடா, அந்த இருக்குடா.
ஐயோ,
வாடா.
நான் கிட்ட அப்படிங்கப்பா.
சம்பளம் உண்மையாவே கொடுக்கணும். ம், களைப்பா இருக்கு. ஆமாண்டா, இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் இங்கே வருவேனே.
டெய்லி வந்து வேலை செய்யணும்னு தெரியல, இங்க வந்து படுக்கிறது நல்லா தான். வா தூங்குவோம்.
யாராச்சும் இங்க வந்து எங்க கிட்ட பேசுறீங்களா?
எங்க மாமியார் தரையில படுக்க இருக்கு. இந்த ஆமா, அதுவும் இல்லை, அங்கே போனா நமக்கு என்ன நொய்யி நொய்யி நொய்யின்னு.
கெட்ட கடைக்கு போலாமே.
இங்கே தான் நம்ம அப்படியே காத்தோட்டமா படுத்து கிடக்கலாம்.
ஆமா, இங்க போனா நொய்யி நொய்யி ஐஸ்கிரீம் செய், பால் செய், உப்புமா செய், இது எப்படி பண்றது, இடியாப்பம் இடியாப்பம் செய் அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டுருக்கு.
ஆமா, இது எப்படி பண்றது, அது எப்படி பண்றதுன்னு நம்ம கிட்ட இடியாப்பம் எப்படி பண்றது அப்படின்னு நம்ம கிட்ட கேக்குது. சரி வா, அங்கே தான் நிம்மதியா இல்லை, தூங்குவோம்.
அதுக்கப்புறம் அங்க அம்மா அதான் அரிசியா வர அரிசியா ஊற வைக்கிறது கூட தெரியல. சின்ன அரிசி கூட ஊற போடலையா? அன்னைக்கு ஊற போட்டது அது இன்னமும் அரிசி ஊற போடல. அது பிறக்கும் போது அது அரிசி ஊற போறேன்னு அது தப்புச்சு. இன்னமும் அது அயலையா? அது ஒழுங்காவே அரிசி ஊற போடலையா? சோறு ஆக்கவே இல்லையா? சோறு இன்னும் ஆகல. எங்க தேவையாது எங்க சமைச்சு கொள்ளுது. சமைச்சு சமைச்சு வேலை வேலை சொல்லி மூணு வேலை வேலைன்னு போய் காமிச்சுட்டாங்க.
நான் எங்க வீட்ல வேலைக்கு போவேன்.
அத்தைக்கு அம்மா வந்து மூணு வேலை வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன என்ன காட்ட மாட்டேற?
எனக்கு ரொம்ப நான் என்ன வேலையில வேலை பார்க்குறேன்னு சொல்லவா?
அங்க போனா அழகா இருப்பாங்க.
நான் ஒரு பெரிய ஆபீஸ்ல வேலை பார்க்குறேன். அந்த ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கும், ஆனா தாங்கவே முடியாது.
அங்க அங்க போனா தக்காளி நிறைய இருக்காங்க. செருப்பு பிஞ்சிரும்.
இந்த வேலை நல்லா தானே இருக்கு, சுகமா படுத்திருக்கேன். எங்க அம்மா கூட மாம்பழம் வச்சு கட்டி விட்டுருக்கு. இதோட என்ன வேலை, பெரிய வேலை. ஆமா, பத்து நிமிஷம் தூங்குவோம்.
சரி தூங்குங்க.
பத்து நிமிஷம் ஆகாம தூங்க போறோமே.
கீழே இருக்க பெல் பட்டன் அமைக்கிறங்க. இதுவரை எங்கள் சேனலுக்கு லைக் பட்டன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.